வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்களா, ரொம்ப குட்டியாக இருக்குங்களா? கவலையே வேணாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை எண்ணெயை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், ஒரே வாரத்தில் வந்து தடிமனாக ஆரம்பிச்சிரும், நீளமாக ஆரம்பிச்சிரும். இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்கள் அதிகப்படியாக சுய இன்பம் பண்ணிட்டேன், சுய இன்பம் பண்ணதுனால சரி வர விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஆணுறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை செக்ஷுவல் லைஃப்பில் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்துறீங்கன்னா பயன்படுத்துகிற அந்த ஒரு வாரத்தில் நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை ஒரு அஞ்சு சொட்டு விட்டு முன்னோக்கி மசாஜ் பண்ணி விட்டுட்டா போதுங்க. உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரு வாரத்தில் வந்து நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிரும், நல்ல ஒரு நீளமும் ஆக ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லை, சிலருக்கெல்லாம் வந்து பிறவிலிருந்தே ஒரு இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு அளவுக்கு தான் இருக்கும் பிறப்புறுப்பு. அந்த அளவுக்கு செக்ஷுவல் லைஃப்பில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நேச்சுரலாகவே வந்து க்ரோத் ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை தான். இதில் ஒரு ஒரு ட்ராப் கூட வந்து இதில் கெமிக்கல்ன்றதே கிடையவே கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல்ஸ்னால நாங்கள் ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு வகையான சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் போட்டு ரெடி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். உங்களுடைய பிறப்புறுப்பை வந்து தடிமனாகவும் நீளமாகவும் இயற்கை முறையில் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். உடனே ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாது, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதனுடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை வந்து ஸ்ட்ரென்த் ஆக்கி விடும், நல்ல ஒரு குரோத்தை வந்து கொடுக்குங்க. இது நேச்சுரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரத்த ஓட்டத்தை, அதாவது ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தில் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடுச்சுனாவே அங்கே ஆணுறுப்பு வந்து நல்லா ஒரு ஒரு குவாலிட்டியாகவும் இருக்கும். அதேமாரி நல்ல ஒரு தடிமனாகவும் நீளமாகவும் இருக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. மெயின் இது வந்து யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் உடல் உறவில் ஈடுபடும் போது கூட இது வாஷ் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது. ஏன்னா நாங்கள் வீடியோவில் லைவாக காட்டிட்டு தான் இருக்கோம் பாருங்கள். இது மூலிகையினால் தயாரிக்கக்கூடியது தயாரிக்கக்கூடியதுன்றதுனால இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. அதேமாரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. கர்ப்பப்பையில் ஏதாவது அவங்களுக்கு கட்டி, பிசிஓடி இல்லைனா நீர் கட்டி இந்த மாதிரி இருந்தாலுமே இது வந்து கேட்கும். ஃபைப்ராய்டு கட்டி இருந்தாலுமே இது கேட்கக்கூடிய ஒன்று தான். அதனால் கண்டிப்பாக இதை வந்து வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு மருந்து, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய பிறப்புறுப்பை நேச்சுரலாகவே தடிமனாகவும் நீளமாகவும் நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye.